கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். சான் பிரான்சிஸ்கோ நகரிலே கோல்டன் கேட் பிரிட்ஜ் என்ற ஒரு பெரிய பாலம் கட்டப்பட்டுக் கொண்டிருந்தது. குறித்த காலத்திலே அந்த பாலத்தை கட்டி முடிக்காதபடிக்கு பல தடைகள் வந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக பாலத்தின் உச்சியிலே வேலை செய்து கொண்டிருக்கிற வேலையாட்களிலே ஒவ்வொருவராக கீழே விழுந்து மரித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அந்த நாளின் வேலையை நிறுத்திவிட்டு மற்றொரு நாள் துவங்க வேண்டியது இருந்தது. இப்படி அநேகர் பாலத்திலிருந்து விழுந்து விழுந்து செத்துக் கொண்டிருக்கிறார்களே, இதை எப்படி தடுப்பது என்று சொல்லி பல ஆலோசனை கூட்டங்கள் நடத்தினார்கள். நீண்ட ஆலோசனைக்கு பிறகு ஜனங்கள் அதிகமாய் வேலை செய்கிற இடத்துக்கு நேராக நாம் கீழே ஒரு பெரிய வலையை, நைலான் வலையை கட்டிவிடுவோம் என்று அவர்கள் ஆலோசித்து அப்படியே செய்தார்கள். ஆனால் என்ன ஆச்சரியம், அந்த வலை கட்டின நாள் முதல் ஒருவரும் கீழே விழவே இல்லை. அப்பொழுது ஒரு உளவியலாளர் சொன்னார், கீழே விழுவதன் காரணமே மேலே வேலை செய்து கொண்டிருக்கும் போது திடீரென்று நாம் விழுந்து விடுவோமோ என்ற பயத்திலேயே வேலை செய்வது. சிறிது கால் சறுக்கினாலும் கையிலே பிடித்திருக்கிற பிடியையும் விட்டுவிட்டு அவர்கள் கீழே விழுந்து விடுகிறார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அப்படி நாம் தவறி விழுந்தாலும் வலையில் தான் விழுவோம். அப்படி என்றால் பயத்தை இந்த நம்பிக்கையை போக்கி விடுகிறது. இந்த நம்பிக்கை இருப்பதனால அவர்கள் யாரும் விழவில்லை என்று சொன்னார். ஆம், இன்றைக்கு அநேக சமயங்கள்ல நாம் ரட்சிக்கப்பட்டோமே, ஒரு பாவம் செய்து விட்டாலும் நாம் ரட்சிப்பை இழந்து விட்டோமோ, நாம் நரகத்துக்கு சென்று விடுவோமோ, அப்படியானால் நான் இப்பொழுது தேவனுடைய பிள்ளையாக இருக்கவில்லையே என்று அநேகர் விசுவாசத்தை இழந்து போகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல, பாவம் செய்தாலும் நாம் தேவனுடையவர்கள். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் நமக்கு நியாய தீர்ப்பு உண்டு. ஆனால் அந்த நியாய தீர்ப்பிலே நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படும். விழுந்தாலும் வலையிலே விழுவோம், மரித்து போக மாட்டோம். இந்த நம்பிக்கையோடு வாழ வேண்டும். அப்படியானால் மனம் போன போக்கிலே பாவம் செய்தாலும் நாம் மோட்சத்துக்கு போவோமா? ஆம், அப்படித்தான் தேவகுமாரன் சொல்லுகின்றார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். பாவம் செய்தால் நீதியை சரி கட்டுகிற தெய்வம் சிட்சிக்கின்றார். சிட்சை யாருக்கு? பிள்ளைகளுக்கு. தண்டனை யாருக்கு? பிள்ளைகளாய் இல்லாமல் வெளியிலே இருப்பவர்களுக்கு. அப்படி என்றால் நியாய தீர்ப்பு என்ற ஒன்று நடக்கும்போது நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படும், நரகத்துக்கு போக மாட்டோம். அந்த நம்பிக்கையோடு நாம் வாழுவோம். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 32.
நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். அப்படி என்றால் நியாய தீர்ப்பு நமக்கு உண்டா கிடையாதா? உண்டு. அந்த நியாய தீர்ப்பிலே உலகம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறது. ஆனால் நாமும் சிட்சிக்கப்படுகிறோம். வாழும்போதே கர்த்தர் அநேக ஏதுக்களை தந்து நம்மை சிட்சித்து தம்மோடு சேர்த்துக் கொள்ளுகின்றார். நாம் அனுபவிக்கும் சிட்சைகளுக்காகவும் அவருக்கு நன்றி செலுத்துவோம். நான் உபத்திரவப்படும் முன்பு வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறேன் என்று சொல்லுகின்றான். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றான். நாம் வழுவாதபடி நம்மை காக்கிறவர் மகிமையுள்ள சன்னிதானத்திலே மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லவராகிய அவர் மீது வைக்கும் விசுவாசத்தை விடாமல் இறுதி வரை பற்றிக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.